நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில் நமது தர்ம ரக்ஷண சமிதியின் வெள்ளி விழா ஆண்டினை முன்னிட்டு புதுச்சேரி மண்டலம் சிதம்பரம் மாவட்டத்தின் சார்பில் வருகிற தமிழ் மாதம் மார்கழி 21 ஜனவரி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு துவங்கி பகல் 1 மணிக்கு மதிய உணவுடன் நிறைவு பெறும் நிகழ்ச்சிக்கு அனுமதி. ஸ்ரீ பாலகிருஷ்ணா திருமண மகால், சேத்தியாத்தோப்பு சிதம்பரம் வழித்தடத்தில் அல்லூர் பேருந்து நிறுத்தம்.
ஆனை முகத்தனை
இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை.
இளம்பிறை திரு நமச்சிவாச்சி அவர்கள் பேச இருக்கிறார்.
தர்ம ரக்ஷண சமிதி நடத்தும் இல்லற தர்மம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த எல்லோருக்கும் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம வந்து சாமி கும்பிடாம இல்லை, டெய்லி நம்ம சாமி கும்பிட்றோம். சாமி கும்பிட்டுட்டு தான் எல்லா இடத்துக்கும் வெளியில் போகிறோம், எல்லா வேலையும் நம்ம செய்கிறோம். ஆனால் நம்ம சரியாக செய்கிறோமா? நம்ம செய்கிற முறை சரியா? இப்படி செஞ்சால் தான் கடவுளுக்கு திருப்தியாக இருக்குமா அப்படின்னு தான் இந்த இது. நீங்கள் இப்போ வீட்டில் சமையல் செய்கிறீங்க, சமையல் எல்லார் வீட்லேயும் செய்கிறோம். ஆனால் நல்லா செய்கிறது எப்படி அப்படின்னு சில வீட்டில் இருக்குது. அது மாதிரி தான் இந்த இது. இதில் வந்து உங்களுக்கு எப்படி சாமி கும்பிட்றது, எதுக்காக சாமி கும்பிட்றது, எப்படி செஞ்சால் நம்மளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா நம்ம இந்து தர்மத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் தான் நம்மளுக்கு எல்லா இதுலேயும் ஹெல்ப் பண்ணுறாரு. நம்ம அதனால தான் நம்ம குடும்பம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இது இன்னும் நல்லா பெருகிறதுக்கும் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் சிறந்த முறையில் நம்ம சாமி கும்பிடணும்.
ஏன்னா சில விஷயம் முகம் கை கால்லாம் கழுவாமல் செய்யக்கூடாதுன்னு சொல்லுது. திரும்பி கைகளை பார்த்துட்டு நம்முடைய குலதெய்வத்தை நினைக்கணும், அதுக்கு ஒரு புண்ணியம். நம்முடைய பித்ருக்கள் முன்னோர்களை நினைக்கணும், அதுக்கு ஒரு புண்ணியம். நம்முடைய தேவர்களை நினைக்கணும், ராமாயணத்தில் எழுதின வால்மீகி மகரிஷியை நம்ம நினைக்கணும், மகாபாரதத்தை எழுதின வேத வியாசரை நினைக்கணும். இப்படி ஒரு ஒருத்தங்களையும் மகான்களை நினைக்க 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 ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு புண்ணியம். அப்போ நீங்கள் ஒரு 50 மகானை நினச்சிங்கன்னா 50 புண்ணியம் உண்டு. வீட்டுக்கு ஏன் பணம் வர மாட்டேங்க, செல்வம் வர மாட்டேங்கன்னா, எந்த கிரகத்தில் நீ இயற்கைக்கு மழையை கொடுக்குறாரு, காற்றை கொடுக்குறாரு, நெருப்பை கொடுக்குறாரு, அவருக்கு நீ பிரதிபகாரம் செஞ்சால் அவர் மனசு திருப்திப்படுத்தி அந்த தேவர்கள் பண்ணுற ஆசீர்வாதத்தில் அஷ்ட ஐஸ்வர்யம் உன் வீட்டில் வரும், மகாலட்சுமி உன் வீட்டில் வந்து உட்காருன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு பசுனை தீபம் நம்ம எந்த கிரகத்தில் நம்முடைய பூஜை அறையில் ஏற்றுறோமோ தொடர்ந்து இந்த டால்டா லோக்கல் நெய் வாங்கக்கூடாது, சுத்தமான பசுனை தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வீட்டில் தேவையான பொருட்கள் தேவையான வசதிகள் கிடைக்கும். அதை கொடுக்கறதும் பகவான் தான் சொல்கிறாரு. உனக்கு பணத்தை கொடுக்கறது நான் தான், மோட்சத்தை.
இப்போ நித்திய பூஜை செய்கிறதுக்கு விக்னேஷ் குருக்கள் ஐயா வந்திருக்காங்க, அவங்க வழி நடத்துவாங்க.
ஓம் அம்பா சாம்பவி சந்திரமௌலி ரபலா பர்ணா உமா பார்வதி காளி கைமவதி சிவாஸ்ரயினி காத்யாயினி பைரவி சாவத்ரி நவயமனா சுபகரிம் சாம்ராஜ லக்ஷ்மீம் பிரபா சத்ரூபி பரதவதா பகவதி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி நமஸ்துதே. எல்லாம் அல்ல நமது பார்வதி சமேத பரம்பொருள் ஈஸ்வரன் கருணையாலும் எனது இஷ்ட தெய்வமான கிருபாம்பிகை சமேத திருமூலநாதர் அருளாலும் பெரியவர்கள் அருளாலும் இன்றைய தினம் இங்கு சபையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கும் இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மகாலட்சுமியை ஆவாகனம் பண்ணியிருக்கோம். நமக்கு முன்னாடி குத்தவிளக்கு வச்சு பூஜை பண்ணுறோம். இது வீட்டில் போனீங்கன்னா பிள்ளையாராக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், உங்கள் குலதெய்வம் மாரியம்மனாக இருக்கலாம், காளியம்மனாக இருக்கலாம், எந்த சாமி வேணாலும் உங்கள் வீட்டில் இருக்கலாம். அதுக்கு எப்படி பூஜை பண்ணுறோன்றதுக்காக தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ வந்து நம்ம இங்கே வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கோம், விநாயகர் பூஜை. ஏன்னா வருவாங்க, தேங்காய்லாம் உடச்சி கொடுப்பாங்க, எங்கேயும் விட்டுற மாட்டாங்க, இன்னும் டைம் இருக்குது, அதனால அவங்க செய்வாங்க. கொஞ்சம் அமைதியாக பேசாமல் கவனிங்க.
கை விளக்கு ஏற்றிங்க, 2 தூபம் அதாவது வத்தி ஏற்றி வச்சிங்க. மற்றதெல்லாம் நான் சொல்லும் போது ஒன்று ஒன்று செஞ்சுக்கலாம். குத்த விளக்கு இருக்கிறவங்க சொல்லும் போது ஏற்றிங்க, குத்த விளக்கு இல்லாதவங்க நம்ம அந்த அரிசியிலேயே அந்த ஒரு முகம் விளக்கு ஏற்றி வச்சிங்க.
ஏங்கிட்டு இருப்பாங்க, நம்மளுக்காக எதுவும் பண்ணலையே, நம்முடைய வாரிசுகள் பண்ணலையே, நம்முடைய குழந்தைகள் பண்ணலையே, நம்ம பசியா இருக்கமே எதுவும் பண்ணலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட அந்த தர்ப்பணத்தை செய்யறதுக்கு நம்ம என்னைக்கும் குறை வச்சிடக்கூடாது. அந்த 15 நாட்கள் நம்ம எப்படி இருக்கணும் தெரியுமா நம்முடைய வீடுகளில்? ஏன்னா இங்க தாய்மார்கள்லாம் நிறைய வந்திருக்கீங்க. தாய்மார்கள் தர்ப்பணம் பண்ண மாட்டாங்க, ஆண்கள் தான் வீட்டில் ஆண்கள் தான் பண்ணுவாங்க. ஆனா அந்த 15 நாட்களும் நம்முடைய வீடுகளை ரொம்ப ரொம்ப சுத்தமா வச்சிருக்கணும். நம்முடைய வீடுகள் ரொம்ப ரொம்ப சுத்தமா இருக்கணும். ஏன்னா பித்ருலோகத்திலிருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்ம பார்க்க இங்க வந்திருக்காங்க. அந்த 15 நாட்களும் நம்ம அவங்களுக்கு ஏதாவது தர்ப்பணம் கொடுப்போன்ற அந்த ஆசையோடு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வீடெல்லாம் சுத்தமா வச்சிருக்கணும்.
அபிஷேகம் செஞ்சால் எப்படி இருக்கும், நெய்வேத்தியம் பண்ணால் எப்படி இருக்கும், அலங்காரம் பண்ணால் எப்படி இருக்கும், இந்த எண்ணம் நம்ம ஒவ்வொரு மனசுலையும் இருக்கா இல்லையா? மனசில் இருந்தால் போதுமா? அதை செய்ய போனால் செலவு எவ்வளோ ஆகும்? இப்போ உதாரணத்துக்கு ஒரு வேல் இருக்குது, அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ண சொன்னால் செலவு குறைச்ச. திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு பண்ணணும்னா எவ்வளோ ஆகும்? கற்பனை பண்ணி பாருங்க. பல கோடி ரூபா இருந்தால் தான் அபிஷேகமே பண்ண முடியும். எவ்வளவு? பல கோடி வேணும். ஆனால் எப்படியெல்லாம் தேவையில்லை. இறைவனை மனதால் நாம் அபிஷேகம் செய்ய முடியும்னு நிரூபித்து காட்டினவர் யாரு? ஒரு நாயன்மார் இருக்கார், பூசலார். அவர் என்ன விலைக்கு கிரவுண்டு விலைக்கு வாங்கி கொத்தனாரை கூப்பிட்டு எஸ்டிமேட் போட்டு கல் மண் ஜல்லி போக்குவரத்து செலவு சாப்பாடு வர்ணம் பூசுறது கும்பாபிஷேகத்துக்கான சாமான்களை தயார் பண்ணுறது இவ்வளோத்தையும் அவர் பண்ணுறதா இருந்தால்.
உயிர்த்தலும் உனதே, உடல் உயிர் மனமெல்லாம் உனதே, என்னலும் உனதே இச்சையும் உனதே.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.